Hello friends, welcome to Sanga's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வந்து 3 different flavours of ice cream வந்து ரொம்ப ஹெல்த்தி வேர்ஷனாக எப்படி பண்ணலான்றதை பற்றின வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ இல்லை கண்டென்ஸ் மில்க், விப்பிங் க்ரீம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தி வேர்ஷனாக பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேமிலிக்காக நான் ஒரு சின்ன ஹெல்த் டிப்ஸ் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ கடையில் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரும்போது அதோட இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டை வந்து படித்து பார்த்து வாங்கி கொடுங்க. அதில் வந்து ஃப்ராசன் டெசர்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் அதை வாங்கியே கொடுக்காதீங்க. இந்த ஃப்ராசன் டெசர்ட் வந்து ஐஸ்கிரீமே கிடையாது. அது வந்து வெஜிடபிள் ஆயில் இல்லை அனிமல் ஃபேட்டு, மைதா, அதுக்கப்புறம் நிறைய கெமிக்கல்ஸ், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் இதெல்லாம் போட்டு இதை வந்து ஐஸ்கிரீம்னு மென்ஷன் கூட பண்ண மாட்டாங்க. ஃப்ராசன் டெசர்ட்டுன்ற பேரில் தான் இதை வந்து சேல் பண்ணுவாங்க. இது வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. இது ரொம்ப கேன்சரஸ். ஸோ அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பிராண்டட் ஐஸ்கிரீம் மேனுஃபேக்சர்ஸ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஐஸ்கிரீம்னு மென்ஷன் பண்ணி இருக்க மாட்டாங்க. அவங்களோட இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ராசன் டெசர்ட்டுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இப்போ இந்த ஹெல்தி வேர்ஷனான 3 ஃப்ளேவர்ஸ் ஆஃப் ஐஸ்கிரீமை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ 1 லிட்டர் பால் வந்து காய்ச்சிட்ருக்கேன். பால் பொங்குனதுக்கப்புறம் அதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சுண்டுனா போதும், ரொம்ப சுண்டணும்னு அவசியம் இல்லை. லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருக்கணும். இதில் வந்து ஒரு 30 பாதாம் பருப்பு வந்து 4 ஹவர்ஸ் ஊற வச்சு அதோட தோல் எடுத்துகிட்டு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு நைட் கூட பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு அதோட தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஒரு 20 முந்திரி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் டேட்ஸு நல்லா சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அந்த பிளாக் கலர் டேட்ஸு, அது வந்து அதோட உள்ளே இருக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணணும். அதில் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு தான் டேட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு 30 டேட்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் இந்த மில்கில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு நிமிஷம் வந்து இது பாயில் ஆகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பால் வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உள்ளே இருக்கிற நட்ஸு, டேட்ஸ் மட்டும் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கலாம். ஏன்னா மொத்தமாக சேர்த்து அரைச்சோன்னா இது நல்லா நைஸாக அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை மட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சின பாலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் வந்து ஐஸ்கிரீமோட பேஸ். நம்ம செய்ய போகிற 3 விதமான ஐஸ்கிரீமுக்கு இதுதான் பேஸு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து banana ice cream செய்ய போகிறேன். இந்த மாதிரி 2 மீடியம் சைஸ் பனானாவை வந்து சாப் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இது கூட 3 ஏலக்காவோட சீட் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஐஸ்கிரீம் பேஸை வந்து 3 கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது குழம்பு கரண்டியில் வந்து நான் 3 கரண்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கப் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இந்த ஐஸ்கிரீம் பேஸை வந்து இதில் சேர்த்துக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த banana ice cream எவ்வளோ திக் அண்ட் க்ரீமியாக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டில் இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 6 to 8 hours வந்து ஃப்ரீஸ் பண்ண விட்டுடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பவுலில் வந்து நீங்கள் சேர்த்துட்டு மேலே வந்து அலுமினியம் ஃபாயிலால் கவர் பண்ணிட்டும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். அடுத்து வந்து சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த மில்க் வந்து 4 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது 1.5 கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து நான் கக்கோவா பவுடர் ஆட் பண்ணுறேன். இது வந்து கொக்கோ பவுடர் இல்லை, இது பேர் வந்து கக்கோவா பவுடர். இப்போ கொக்கோ பவுடர் அதுக்கப்புறம் கக்கோவா பவுடர் ரெண்டுமே வந்து கொக்கோ பீன்லேருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. ஆனால் அதோட ப்ராசஸிங் தான் டிஃபர் ஆகும். இப்போ கொக்கோ பவுடர் பார்த்திங்கன்னா அது ஹை டெம்பரேச்சரில் கொக்கோ பீனை ரோஸ்ட் பண்ணி அது கூட சுகரு அதுக்கப்புறம் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரது தான் கொக்கோ பவுடர். ஆனால் கக்கோவா பவுடர் வந்து பியூர் கொக்கோ பீன்லேருந்து வர பவுடர் அது. இந்த கக்கோவா பவுடர் வந்து கொக்கோ பீனை வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி அதை லோ டெம்பரேச்சரில் வந்து அதை ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் பவுடராகி வரது தான் கக்கோவா பவுடர். இதில் இருக்கிற நியூட்ரிஷனல் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இதை வந்து நீங்கள் டெய்லியுமே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து மில்க் ஷேக்கில் அதில் எல்லாம் கொடுக்கலாம். இது வந்து ஒரு வேகன் ப்ராடக்ட்டுன்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கக்கோவா பவுடர் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த கக்கோவா பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மில்கோட சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஸ்வீட்னஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள் அரைக்கும்போது. ஏன்னா இந்த கக்கோவா பவுடர் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பத்தலைன்னு இன்னும் ஒரு 4-5 டேட்ஸ் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இல்லை ஸ்வீட்னஸ் கரெக்டாக தான் இருந்தது. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். அவ்வளோதான், இந்த chocolate flavour ice cream ready ஆகிடுச்சு. இதையும் வந்து நான் ஐஸ்கிரீம் மோல்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்து லாஸ்ட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வந்து கிர்னிப்பழம் ஐஸ்கிரீம். கிர்னி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கிர்னி பழத்தை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த மில்க் பேஸை வந்து நான் ஒரு கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம நிறையா சேர்த்தோன்னா அந்த கிர்னி பழத்தோட கலர் வந்து மாறிடும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னொரு கரண்டியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அவ்வளோதான், இந்த கிர்னிப்பழ ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் வந்து ஐஸ்கிரீம் மோல்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த எல்லா ஐஸ்கிரீம் வந்து ஒரு 6 to 8 ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா செட் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக இதை வந்து டீமோல்ட் பண்ணிடலாம். இது வந்து பனானா ஃப்ளேவர்.
இது சாக்லேட் ஃப்ளேவர். அப்புறம் கடைசியாக வந்து இந்த கிர்னி பழம் ஃப்ளேவர். எல்லா ஐஸ்கிரீமும் வந்து ரொம்ப சூப்பராக செட்டாக இருந்தது. வீட்டில் அடல்ட்ஸ்லேருந்து குட்டீஸ் வரைக்கும் எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆப்வியஸாக என்னோடய வீட்டில் என் பையன் பொண்ணு ரெண்டு பேருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டது வந்து சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் தான். யூஸ்வலாகவே கிட்ஸ் வந்து இந்த சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் பனானா, மஸ்க்மெலன் எல்லா ஃப்ளேவர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது கூடயே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். திரும்ப உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.